வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. வணக்கம். பழைய பொற்கால தமிழ் திரைப்பட பாடல்களில் கவிஞர்களின் கவிநயம், சொல்லாடல், அவர்களுடைய கற்பனை திறன் இவற்றை நாம் பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற பாடல் அவளுக்கும் தமிழ் என்று பேர் என்றும் அவள் எந்தன் வா உள்ளத்தில் அசைகின்ற தேர் அசைகின்ற தேர். இந்த பாடல் இடம்பெற்ற திரைப்படம் பஞ்சவர்ணக்கிளி. இசை விஸ்வநாதன் ராமமூர்த்தி. பாடல் வரிகள் கவிஞர் வாலி, பாரதிதாசன். பாடியவர் டி எம் சௌந்தரராஜன். இந்த படத்தை இயக்கியவர் கே சங்கர். படத்தில் நடித்திருக்கும் நட்சத்திரங்கள் K R விஜயா, முத்துராமன், ஜெய்சங்கர், நாகேஷ். படம் வெளிவந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து. வாலி அவர்கள் தன் எழுத்தில் காதலியை காதலன் என்னென்ன வார்த்தைகளால் வர்ணிக்கிறார் என்று பாருங்கள். பாடலில் எத்தனை அவள் என்ற வார்த்தை வருகிறது என்பதை, அவள் என்ற வார்த்தை பயன்படுத்துகிறார் என்பதை பாருங்கள். அவளுக்கும் தமிழ் என்று பேர் என்றும் அவளெந்தன் உள்ளத்தில் அசைகின்ற தேர் அசைகின்ற தேர். அவளுக்கும் நிலவென்று பேர் வண்ண மலர் கொஞ்சும் குழல் அந்த முகிலுக்கு நேர். அவளுக்கும் குயில் என்று பேர் அந்த குயில் கொண்ட குரல் கண்டு கொண்டாடும் ஊர். அவளுக்கும் அன்பென்று பேர் அந்த அன்பென்ற பொருள் நல்ல பெண்மைக்கு வேர். அவளுக்கும் தமிழென்று பேர் என்றும் அவளெந்தன் உள்ளத்தில் அசைகின்ற தேர். அவளெந்தன் அறிவுக்கு நூல் அவள் மொழிகின்ற வார்த்தைகள் கவிதைக்கு மேல். அவளுக்கும் அழகென்று பேர் அந்த அழகெந்தன் உள்ளத்தை உழுகின்ற ஏர் உழுகின்ற ஏர். அவளுக்கும் உயிர் என்று பேர் என்றும் அவளெந்தன் வாழ்வெனும் வயலுக்கு நீர். அவளெந்தன் நினைவுக்கு தேன் இந்த மனமென்னும் கடலுக்கு கரை கண்ட வான். அவளுக்கும் தமிழென்று பேர் அவளெந்தன் உள்ளத்தில் அசைகின்ற தேர் அசைகின்ற தேர்.
Muthuraman, K R Vijaya, Jaishankar, Nagesh, Manohar, Major Sundararajan, S N Lakshmi என பலர் நடித்த திரையரங்குகளில் வெற்றிகரமாக ஓடிய திரைப்படம். பாரதிதாசனும் வாலியும் இணைந்து எழுதிய பாடல். இது ஒரு குடும்ப பாங்கான திரைப்படம் என்றாலும் படத்தில் நிறைய ட்விஸ்டுகள் இருக்கும். படத்தின் பாடல்களில் அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன் என்ற பாடல் மிக மிக அருமை. அவளுக்கும் தமிழ் என்று பெயர் என்ற பாடலும் மிகவும் பிரபலமானவை. பாடல் வரிகளை சற்று விரிவாக பார்க்கலாம். அவளுக்கும் தமிழ் என்று பேர் என்றும் அவளெந்தன் உள்ளத்தில் அசைகின்ற தேர், அசைகின்ற தேர். என் காதலிக்கு தமிழென்றும் பேர், அவள் எந்தன் உள்ளத்தில் அசைந்து ஆடுகின்ற அழகான தேர். அவளுக்கும் நிலவென்று பேர், வண்ண மலர் கொஞ்சும் குழல் அந்த முகிலுக்கு நேர். அவளுக்கு நிலவு போன்ற அழகான முகம் கொண்டவள், அவளுக்கு நிலவென்று பேர். வண்ண மலர் கொஞ்சும் குழல் அந்த முகிலுக்கு நேர். அவளுடைய குழலானது வண்ண மலர்கள் கொஞ்சி விளையாடுகின்ற அந்த கார் முகிலுக்கு, கார் மேகத்திற்கு நேர். அவளுக்கும் குயில் என்று பேர், அந்த குயில் கொண்ட குரல் கொண்டு கொண்டாடும் ஊர். அவளுக்கு குயில் போன்ற இனிய குரல், அதனால் அவளுக்கு குயில் என்று பேர். அந்த குரலை இந்த ஊரே கொண்டாடுகிறது. அவளுக்கு அன்பென்று பேர், அந்த அன்பென்ற பொருள் நல்ல பெண்மைக்கு வேர். அவளுக்கு அன்பு என்று பேர், அன்பென்ற பொருளானது நல்ல பெண்மைக்கு வேர். அவளுக்கும் தமிழென்று பேர், அவளெந்தன் உள்ளத்தில் அசைகின்ற தேர். அவளெந்தன் அறிவுக்கு நூல், அவள் மொழிகின்ற வார்த்தைகள் கவிதைக்கு நேர். அவள் எந்தன் அறிவுக்கு நூல் போன்றவள், அவள் மொழிகின்ற வார்த்தைகள் அனைத்துமே கவிதைகளுக்கும் மேலானவை. அவளுக்கும் அழகென்று பேர், அந்த அழகெந்தன் உள்ளத்தை உழுகின்ற ஏர். அவளுக்கு அழகு என்று ஓர் பேருண்டு, அந்த அழகானது என்னுடைய மனதை உழுகின்ற ஏர் போன்றது. அவளுக்கு உயிர் என்று பேர் என்றும் அவள் எந்தன் வாழ்வெனும் வயலுக்கு நீர். அவளுக்கு உயிர் என்று பேர் என்றும் அவள் எந்தன் வாழ்வெனும் வயலுக்கு நீர். என்னுடைய வாழ்க்கை என்னும் வயலுக்கு, நெற்பயிருக்கு, வாழ்க்கைக்கு அவள் உயிர் நீர்.
அவள் எந்தன் நினைவுக்கு தேன், இந்த மனம் என்னும் கடலுக்கு கரை கண்ட வான். அவள் எந்தன் நினைவுகளுக்கெல்லாம் தேன் போன்று இனிமையானவள், இந்த மனம் என்னும் கடலுக்கு கரை கண்ட வான். இந்த மனம் கரை காணாதது, அந்த மனம் என்னும் கடலுக்கு கரை கண்ட வானவள், அவளுக்கும் தமிழ் என்று பேர். அற்புதமான அருமையான பாடல் வரிகளை வாலியும் பாரதிதாசனும் இணைந்து கொடுத்திருக்கிறார்கள். பாடல் வரிகளை கேட்டிருப்பீர்கள். பாடலை நீங்களும் ஒரு முறை கேட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.